அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும்போது அந்த ஆறாம் அதிபதி தசையில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும்? இது பார்த்தீங்கன்னா சில நிலைகளில் லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வருவார். அந்த நிலையில் சற்று கெடுபலன்கள் சற்று குறைவாக இருக்கும். ஏனென்றால் அவரே லக்னாதிபதியும் பெறுவதால் கெடுபலன்கள் குறைவாக இருக்கும். அதே மற்ற லக்னங்களுக்கு, அதாவது விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வரும்போது, துலா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக குரு வரும்போது கெடுபலன்கள் இருக்கும் நிலைக்கேற்ப கெடுபலன்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். ஏனென்றால் அவர்கள் லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள். அதுவே ரிஷப லக்னத்திற்கும் விருச்சிக லக்னத்திற்கும் ஆறு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வருவார். இந்த நிலையில் லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும்போது எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை ஒரு உதாரண வீடியோ மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பத்து பதினஞ்சு பிஎம் அளவில் பிறந்திருக்கார். ரிஷப லக்னம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். லக்னத்தில் குரு, மூன்றாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் புதன், ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, ஏழாம் இடத்தில் சந்திரன், பனிரெண்டில் கேது. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக செய்து வந்து ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று ராகுவுடன் இணைந்து கிரகணம் அடைகிறார். ஒரு வகையில் இங்கே லக்னாதிபதியும் கெட்டிருக்கிறார், ஆறாம் இடமும் பங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு நிலையில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்துடன் இணையும் ராகு நல்ல பலன்களை அவருடைய காரகத்துவங்களை முழுமையாக கவரமாட்டார் என்பதற்கிணங்க இந்த ஜாதகருக்கு சுக்கிர தசை முதல் கொண்டே சிறு சிறு உடல் உபாதைகள் போன்ற அமைப்புகள் ஏற்படுகிறது. ஆனால் அவை கட்டுக்குள் இருக்கிறது. காரணம், லக்னத்தில் அட்டமாதிபதி ஆனாலும் லக்னம் சுபத்தன்மையுடன் இருக்கிறது. லக்னத்தில் குரு அமர்ந்து வளர்பிறை சந்திரன் லக்னத்தை பார்க்கின்ற அமைப்பில் இருக்கிறது. அதே சமயம் லக்னாதிபதி தன் வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சு ராகுவுடன் இணைந்து பலவீனப்படுவதால் ஜாதகரை அதிகமாக பிரகாசிக்க விடாது பிரகாசிக்க விடாது தொடர்ந்து அதாவது தன்னுடைய திறமைகள் இது போன்ற விஷயங்களை வெளிக்கொண்டு வர இந்த ஜாதகம் விடாது. அதே சமயம் சிறு சிறு நோய்களையும் தரும். இருந்தாலும் ஆறாம் வீட்டில் ராகு இருப்பதால் நீடித்த நோய்த்தன்மை என்பது இருக்காது. ஒரு சில ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான தொந்தரவு இருக்கும், இன்னொரு சில டைம்ல இன்னொரு மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். இதுதான் இந்த சுக்கிர தசை. அதாவது முழுமையான யோக பலன்களை ஜாதகருக்கு செய்யாது. ஏனென்றால் சுக்கிரன் ராகுடன் கிரகணமாகிவிட்டார். இருந்தாலும் அவர் அங்கே ஆட்சி நிலையில் இருக்கிறார். இருந்தாலும் அவரே லக்னாதிபதியாக இருக்கிறார். இப்படி கணக்கிட்டுக் கொண்டே சென்றுதான் நம்ம ஆறாம் இடத்து பலன்கள் தான் இங்கே எண்பது சதவீதம் நடக்கும். லக்னாதிபத்திய பலன்கள் என்பது ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் நடக்கும். இந்த அமைப்பில் லக்னத்தில் குரு இல்லாமல் இருந்தால் பலன்கள் வேறு மாதிரியாக இருக்கும். லக்னமும் பாவத்துவம் அடைந்து லக்னாதிபதியும் கெட்டிருந்தால் கண்டிப்பாக ஜாதகர் வாழ தகுதியற்றவராக இருப்பார். ஜாதகரே அதாவது எதுவுமே தெரியாதவராக அல்லது வாழ இயலாதவராக பொருளாதார நிலையில் ரொம்ப பின்தங்கியவராக இருந்திருப்பார். ஆனால் அதே சமயம் லக்னத்தில் ஒரு சுபகிரகம் திக்பலம் பெற்றிருப்பது இந்த ஜாதகருக்கு ஒரு மேன்மையான அமைப்பை, லக்னாதிபதி கெட்டாலும் லக்னம் பலத்திருக்கிறது என்ற அமைப்பில் ஒரு ஒரு சில நல்ல பலன்கள் இந்த ஜாதகருக்கு நடக்கும். இங்கே ஜாதகர் பிறந்தது சனி திசை. இங்கே சாரத்தின் அடிப்படையில் பலன்கள் இல்லை என்றால் சனி திசையில் இந்த ஜாதகர் நன்றாக கல்வி கற்றார். என்றால் புதன் சாரத்தில் இருப்பதால் புதன் திசையில் ஒரு முதல் பகுதியில், அதாவது சுய புத்தியில் ஒரு இளநிலை பட்டம் படித்து அதுக்கு மேல் இந்த ஜாதகரால் படிக்க விடவில்லை. அதாவது சீரான எண்ணங்கள் இந்த ஜாதகரிடத்திலே இல்லை. இலக்கு நோக்கிய பயணம் என்பது இல்லை. லக்னாதிபதி கெட்டாலே இலக்கு நோக்கிய பயணம் என்பது ஜாதகருக்கு இருக்காது. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இப்படித்தான் வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருக்குமே தவிர பெரிய இது இருக்காது. ஆனால் புதன் திசை இந்த ஜாதகருக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தந்தது. அதாவது ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை கெட்டது போன்ற விஷயங்கள் இந்த ஜாதகருக்கு புதன் திசை நடந்தது. அதே சமயம் புதனே இரண்டாம் அதிபதியாவதால் மாரகாதிபதியாவதால் வக்ரம் அடைவதால் திசையின் பின்பகுதியில் சில மாரக கண்டங்களையும் இந்த தச புதன் திசை இந்த ஜாதகருக்கு தந்தது. அட்டமாதிபதியானாலும் சுக்கிரன் ராகுடன் இணைந்ததால் லக்னத்தில் திக்பலமாக இருக்கிற குரு போகஸ்தானாதிபதி சந்திரன் சாரத்தில் இருக்கிற அந்த குரு புத்தியில் தான் இந்த ஜாதகருக்கு திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற விஷயங்கள் நடந்தது. இதை நான் ஏன் வலியுறுத்தி சொல்கிறேன் என்றால், ஒரு இயற்கை சுபகங்களான குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் கெட்ட ஆதிபத்திய நிலையில் இருந்தாலும் அவர்கள் முழுவதும் வலுவிழக்க கூடாது. ஏனென்றால் இல்லற வாழ்விற்கும் தேவையான தாம்பத்தியம், புத்திரபாக்கியம் போன்ற கொடுக்கும் வல்லமை இந்த குரு சுக்கிரன் போன்ற சுபகிரகங்களுக்கு மட்டுமே உண்டு. குரு தரும் புத்திரபாக்கியம் சுக்கிரன் தரும் தாம்பத்தியத்தினால் தான் கிடைக்கிறது என்பதற்கிணங்க இங்கே சுக்கிரன் ராகுடன் கிரகணமானாலும் அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். லக்கணத்தில் குரு திக்பலம் அடைந்திருப்பதால் இந்த குரு புத்தியிலேயே புதன் திசை குரு புத்தியில் ஜாதகருக்கு திருமணம் பாக்கியம் புத்திர பாக்கியம் திருமணம் புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்களை சேர்ந்தது. கேது எப்பொழுதுமே மாற்றத்தை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் கேது திசை வந்தவுடன் நிறைய எதிர்ப்புகள், அதாவது நண்பர்களே எதிரியாதல் போன்ற அமைப்புகள் அந்த ஜாதகருக்கு நடந்தது. ஏனென்றால் ஆறாம் இடத்தில் ராகு ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்றிருப்பதாலும் ஆறாம் அதிபதியின் பார்வையை கேது பெற்றிருப்பதாலும் முழுக்க முழுக்க ஆறாம் இடத்து பலன்கள் கேது திசையில் நடந்துவிட்டது. எப்பொழுதுமே தன்னை பார்க்கும் கிரகங்களின் பலன்களை ராகு கேதுக்கள் எடுத்துச் செய்வார்கள் என்பதற்கிணங்க கேது இந்த ஜாதகரின் ஆறாம் இடத்து பலன்கள் நண்பர்கள் உறவினர்களை பகையாதல் போன்ற அமைப்புகளை கேது செய்தார். ஆனால் கேது எப்பொழுதுமே மாற்றத்தை குறிக்கக்கூடிய கிரகம், மேலும் ஒருவரை மனிதராக்கும். அதாவது தன்னை சுற்றி நடப்பவை நல்லது எது கெட்டது எது என்பதை புரிந்து கொண்டு அதை ஏற்ப ஒரு ஜாதகரை சீர்படுத்தி தரும் கிரகம் கேதுதான். சுக்கிர திசை சுக்கிர திசை இந்த ஜாதகருக்கு அவ்வளவு ஒன்றும் பெரிய யோகத்தை தராது. அதே சமயம் பெரிய கெடுபலன்களையும் தராது. ஏனென்றால் அவரே லக்னாதிபதியும் ஆவதால் லக்கணத்தில் குரு திக்பலம் பெற்றிருப்பதாலும் ஆனால் யோக பலன்களை தருவதற்கு இந்த சுக்கிர தசைக்கு வாய்ப்பில்லை. சுக்கிரன் அம்சத்தில் சு குருவின் வீட்டில் இருந்தாலும் இந்த சுக்கிர தசை பெரிய யோகத்தை ஜாதகருக்கு தராது. அதே சமயம் பெரிய கஷ்டங்களையும் பெரிய இழப்புகளையும் தராது. ஏனென்றால் அங்கே ராகுவும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். சுக்கிரன் அதி அளவு தன்னுடைய காரகாதிபத்திய ஆதிபத்தியத்தை முழுமையாக செய்வதற்கு ராகு தடுப்பார். அதே சமயம் சுக்கிரனுடைய காரகமும் சற்று தடைபடும் அமைப்பு தான் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. எனவே சுக்கிர தசை சற்று சுமாரான வாக்கில் தான் இந்த ஜாதகருக்கு செல்லும். ஆனால் அதே சமயம் அதிகப்படியான ஆறாம் இடத்து கெடுபலன்களும் இந்த ஜாதகருக்கு நடக்காது. ஆனால் ஆறாம் இடத்து பலன்கள் நடக்கத்தான் செய்யும், கெடுபலன்கள் அதிகமாக நடக்காது. ஏனென்றால் லக்னத்தில் குரு திக்பலமாக இருக்கார் என்றார். எனவே லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வரும்போது லக்னம் எப்படி இருக்கிறது, ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி எப்படி இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் பலன் நடக்கும் என்பதை ஜாதகர்கள் இந்த இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
இங்கே லக்னமும் கெட்டிருந்து லக்னம் சனி செவ்வாய் போன்ற பாவகங்கள் ராகு சுக்கிரதசை கடுமையான கெடுபலன்களை செய்யும். இங்கே லக்கண பாவகம் சுபத்தன்மையுடன் இருப்பதால் அவர் அஷ்டமாதிபதியாகவே இருந்தாலும் அங்கே அவர் திக்பலம் எடுக்கிறார். மேலும் குருவலயம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருக்கிறார். வளர்பிறை சந்திரனின் பார்வையிலும் இருக்கிறார். கஜகேசரி யோகம் இருக்குது. இந்த கஜகேசரி யோகமெல்லாம் ரிஷப லக்னத்துக்கு பெரிய யோகத்தை செய்யாது. கஜகேசரி யோகம் அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குது, மனசை அலைப்பாய விடாமல். சுக்கிர தசை இந்த ஜாதகருக்கு அதாவது போராட்டங்களிடையே வாழ்க்கையை நகர்த்தி செல்லும், பெரிய கஷ்டங்களும் இருக்காது, பெரிய நன்மைகளும் இருக்காது என்பதன்படிதான் இந்த ஆறாம் லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாக வந்து ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்று ராகுவுடன் கிரகணமான அந்த சுக்கிர தசை இந்த ஜாதகருக்கு செய்யும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.